கம்மால கேட்குறாங்க, சந்திரா அக்காவுக்கு வந்து முடி முடி வெள்ளையா இருந்துச்சு, இப்போ கருப்பாக இருக்கு, என்ன ஆயில் தேய்க்கிறாங்கன்னு கேட்டாங்க.
ஆ ம் ஆ
என்ன சொல்கிறது? எத்தனை ரூபாய்க்கு? பத்து ரூபாய்க்கு, பன்னெண்டு ரூபாய்க்கா? ஆ, முப்பது ரூபாயா?
இல்லை, முப்பது ரூபா. முப்பது ரூபா தம்பி வாங்கி அடிச்சிட்டேன். மாதம் மாதம் எங்கேருந்து போகிறது? அது வேற அடிக்க மாதிரி தான் சேப்பா வேற போயிருமா, அது வேற சொல்லுது விடுதோ.
சரி,
பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடிச்சாச்சு, மறுபடியும் சேப்பா போயிட்டுனா அது வேற எல்லாரும் கேட்பாங்க, என்ன இந்த அக்காவுக்கு சந்திரக்காவுக்கு இருக்குன்னு.
நல்லா நல்லா கருப்பாக இருக்கா நீ? உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஐம்பது வயசு மாதிரி இருந்துச்சு, இப்போ இருபது இருபது வயசு மாதிரி இருக்கு.
ஆ இப்போ ஆ அப்படிதான்.
ஆ
ம்
ம் அப்படிதான். பொண்ணு தான் பையன், பொண்ணு ரெண்டு கட்டி கொடுத்து பையனை கல்யாணம் பண்ண போகிறப்ப இருபதுக்கே கம்மியாக தான் தெரியுது.
தங்கம் இல்லை இருந்தாலும் யாரும் என்னை பார்த்துட்டு பேரப்பிள்ளை தூக்கிட்டாவன்னு நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க.
ஆ நினைக்க மாட்டாங்க.
ஆ தங்க
இப்போ சின்ன பொண்ணு தான் கட்டி கொடுக்க மாப்பிள்ளை கூட பார்க்கலன்னு. சரிதான் சரிதான்.
எல்லாரும் சொல்லி வைக்கிறாங்க.
இல்லை, எவ்வளோ நேரம் ஊறணும் அது?
செத்து நாள் ஒரு மணி நேரம் இருக்கணுமா? எனக்கு தெரியாது தம்பி. தண்ணியை தொட்டுக்கிட்டு இப்படி தடவுனா முறை வருமா?
ம்,
நான் சீயக்காய் போட்டு தேய்ச்சிட்டா எனக்கு முறையும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஐயோ,
கொஞ்சம் நீட் அடிச்சா நல்லா டீசெண்டாக போகிறதுனா அடிச்சுக்கலாம்.
அது
சும்மா அது மாதிரி நரைச்ச தெரியாது வந்துட்டு போகுதுன்னு இருந்தாலும் இருக்கலாம்.
அது வந்து
ஒரு டைம் அடிச்சிட்டோம்னா இது எத்தனை வருஷத்துக்கு வரும் அது?
வருஷத்துக்கு கிடையாது, மாதத்துக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அடிக்கணுமா?
ஆ, ஐயா,
அது
ஆமாம்மா,
அப்படின்னா எங்கன்னா நூறுரூவாய்க்கு எங்கே போகிறது?
என்ன என்ன மாதம் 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 நூறுரூவாய்க்கு அடிக்கணுமோ?
அதுதான் நான் இப்போ காலையில் கேட்டுட்டேனே. ஏ சரிதா என்ன சரிதா நீங்களாம் வாங்கி அடிக்க ஏக்கா, இது மாதிரி விட்டுட்டியானா முடி சேப்பா போயிரும்க்கா.
பயில் வைக்கிறது
ஐயா வருமானமும் இல்லையா, என்ன பண்ணுறதுன்னு இது மாதிரி போய் பண்ணுறியா என்ன?
ம், கம்மால கேட்குறாங்க, சந்திரா அக்காவுக்கு வந்து முடி முடி வெள்ளையா இருந்துச்சு, இப்போ கருப்பாக இருக்கு, என்ன ஆயில் தேய்க்கிறாங்கன்னு கேட்டாங்க.
இருக்கிறாங்க. ஆ ம் ஆ என்ன வாசி மலை என்னமோ ஒன்று தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க.
என்ன சொல்கிறது?
ஒரு ஆயில்
மருமக வந்தாக்கா நம்ம முடியும் நரைச்சு போச்சுன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால அக்கா கொஞ்சம் டை அடிச்சு பார்க்குறாங்களா.
அண்ணே, உண்மை சொல்லணும், கேட்குறாங்க, ரொம்ப பேர் கேட்டாங்க. உண்மை என்ன என்ன பண்ணீங்க நீங்கள் தலைக்கு கருப்பு என்ன டைங்க?
டை அடிச்சேன் தம்பி. அது பேர் தெரியலையா. தாள் இருக்குது அதில், இந்த தாள் டையிலே தாள் இருக்குது.
என்ன டைன்னு தெரியாம எப்படி அடிச்ச?
இல்லை, எத்தனை ரூபாய்க்கு? பத்து ரூபாய்க்கு, பன்னெண்டு ரூபாய்க்கா? ஆ, முப்பது ரூபாயா?
இல்லை, முப்பது ரூபா. முப்பது ரூபா தம்பி வாங்கி அடிச்சிட்டேன். மாதம் மாதம் எங்கேருந்து போகிறது? அது வேற அடிக்க மாதிரி தான் சேப்பா வேற போயிருமா, அது வேற சொல்லுது விடுதோ.
சரி,
பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடிச்சாச்சு, மறுபடியும் சேப்பா போயிட்டுனா அது வேற எல்லாரும் கேட்பாங்க, என்ன இந்த அக்காவுக்கு சந்திரக்காவுக்கு இருக்குன்னு.
நல்லா நல்லா கருப்பாக இருக்கா நீ?
ம்
கேருங்க, கரு கரு கருன்னு
அதான்
உள்ளுக்குள்ளே வெள்ளை இருக்கும், உள்ளுக்குள்ளே வெள்ளை கொடுத்துருக்கோம்.
இருக்க. ஆ,
எங்கள் பையன் வாங்கி அடிச்சுக்க சொன்னான். ஏம்மா உங்களுக்கு வயசான அந்த தாளை கையில் போட்டுக்கிட்டு அப்படியே ரெண்டு பே ரெண்டையும் அப்படியே கையில் எடுத்து அப்படியே தண்ணி மாதிரி ப்ளே பிளேஸ்ட்டு பேஸ்ட்டு மாதிரி இருது.
சரி, எப்படி நீங்கள் அடிச்சீங்க டை? ம், சரி, கையை நீங்களே அடிச்சுக்கிட்டீங்களா?
அப்படியே அள்ளி அப்படியே தடவிக்க வேண்டியதுதான். அப்படியே தடவி ஆ
ஒரு ஆள் கண்ணாடி பிடிச்சிக்கிறது, ஒரு ஆள்
ஆ
கண்ணாடி எங்கனாச்சும் அப்படி பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு தான் அடிக்கணும்.
அடிக்கிறது.
அப்படியே அப்படியே அடிச்சுக்கிட்டோம் நல்லா கருப்பாக போகுது தம்பி.
ஆ, உள்ள முடிக்குள்ளே அடிச்சிங்களா?
எனக்கு விவரம் தெரியலை. உள்ளாரெல்லாம் அப்படியே அப்படியே வந்து அப்படியே தடவணும்.
எவ்வளோ நேரம் விடணுங்க?
அப்படியே அது முப்பது ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் வாங்கினா போகிறோம்.
இல்லை, எவ்வளோ நேரம் ஊறணும் அது?
செத்து நாள் ஒரு மணி நேரம் இருக்கணுமா? எனக்கு தெரியாது தம்பி. தண்ணியை தொட்டுக்கிட்டு இப்படி தடவுனா முறை வருமா?
ம்,
நான் சீயக்காய் போட்டு தேய்ச்சிட்டா எனக்கு முறையும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஐயய்ய.
அப்புறம் சொல்கிறா ச சரிதா சொல்கிறா, இது மாதிரி அக்கா தண்ணியை தொட்டுக்கிட்டு எனக்குக்கா முறையாக வரும் அப்படின்னு. இப்போ தடவணும் தம்பி.
சரி, நம்ம ஊரில் நீங்கள் மட்டும் தான் அடிக்கிறா, நிறைய பேர் அடிக்கிறாங்களா?
ம் நிறைய பேர் அடிக்கிறாங்க தம்பி,
ஆ ஒரே
ஆ
நிறைய பேர் அடிக்கிறோம்,
நாள் மட்டும் அஞ்சு டிக்கெட் அடிச்சிருக்கான்.
நிறைய பேர் அடிக்கிறோம். நானும் அதை பார்த்துட்டு தான் எங்கள் பையன் சொன்னான், ஏம்மா உனக்கு வயசானவங்கெல்லாம் நிறைய பேர் அடிக்கிறாங்க, ஏம்மா நீ நல்லா தானே இருக்கிற, நீ வாங்கி தடவிக்கமான்னா.
ஆ, ம்,
எங்கள் பையன் சொல்ல விட்டு தான் நான் வாங்கி தடவிட்டேன் டை.
உடம்புக்கு நல்லதா கெடுதலா?
உடம்பு சில பேருக்கு ஒத்துக்கும், கண்ணுக்கு கெடுதலாம்.
இது வந்து கண்ணுக்கு கெடுதல் தான். அது
சரி, இப்போ வீடியோ பார்க்குறவங்க கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்க, சந்திராக்கா நாங்களும் டை அடிக்கவான்னு கேட்பாங்க.
சில பேர் அதை வாங்கி அடிக்கிறாங்க. ஆ பார்க்கதான் நீங்களும் அடிக்கலாம்.
பார்க்குறவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
கொஞ்சம் நீட் அடிச்சா நல்லா டீசெண்டாக போகிறதுனா அடிச்சுக்கலாம்.
ஆ
அது
சும்மா அது மாதிரி நரைச்ச தலையா அதுக்கு வந்துட்டு போகுதுன்னு இருந்தாலும் இருக்கலாம்.
அது வந்து கண்ணுக்கு இப்போ கெடுதல தான் தம்பி டை அடிக்கிறதெல்லாம். நம்ம நினைக்கிறோம் முதல்ல டெஸ்ட் பண்ணணும்.
ஆ
கொஞ்சோண்டு தடவி காது ஓரத்தில் தடவி டெஸ்ட் பண்ணால் அரிப்பு வந்துடும், அலர்ச்சி மாதிரி.
தலையை வலிக்கும் சில பேருக்கு என்ன தெரியுமாக்கா, எங்க ஒருத்தருக்கும் இந்த கெழுவத்தில் அடிச்சு எங்கள் அக்கா கொழுந்தந்தான் வாய்க்கு ஏன் வெந்து போய் ஒன்றும்
ம்
மீசைக்கு அடிச்சிருக்காரு, வாய்க்கெல்லாம் வந்து சோறு அதிகம் முடியாம போயிட்டு அவருக்கு.
மீசைக்கு அடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. சோறே திங்கல ஒரு வாரம்.
உதடு எப்படி இருக்கும்?
அப்படியே வெந்து போயிட்டு அப்படியே ஒடுத்த திண்டு போயிட்டு அந்த உதடு.
ஆ ஆஞ்சநேயர் மூஞ்சி மாதிரி இருக்குமா?
ஆ நான் கூட ஏத்தா என்னத்தா ஏன் சந்திரா கேட்குறா, டை அடிச்சேன் சந்திரா, இது மாதிரி ஆயிட்டு சந்திரா அப்படின்னாரு.
ம். அந்த மாதிரி எல்லாருக்கும் செட் ஆகுனாதான் அடிச்சுக்க முடியும்.
அது மாதிரி எல்லாருக்கும் செட் ஆகுனா நீங்கள் வாங்கி தடவிக்கங்க.
சரி சரிங்க
நான் நான் மட்டும் அடிக்க வேண்டியதில்லை தம்பி, நமக்கு கிரவுண்டு காலியாக இருக்குது, நமக்கு வேண்டியதில்லை டையை.
சரிக்கா சரிங்க நீ வேறு யாரும் லேடிஸ் வேறு ப பெண்கள் யாரும் அடிக்கிறதுக்கு தெரியலன்னா நீங்கள் வருஷம் அடிச்சு விடுவீங்களா?
வந்தாக்கா என்ன சத்து நல்லி தானே, அப்படியே தடவிக்கிட்டு அப்படியே நாலு பக்கம் அப்படியே தடவி விட வேண்டியதான், அப்படியே தடவி விட வேண்டிய.
ஆ
ஆனால் சட்டையிலலாம் போட்டாக்கா கருப்பாக போயிரும் சட்டை.
ம்
நல்ல சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அடிக்காதீங்க, அப்படியே கரை கரையாக போயிடுது.
இப்போ டை அடிக்கிறதுக்கு இடையில இவ்வளோ வேலை இருக்குண்ணா.
ஆமாம், ரெண்டு ஒரு சட்டை புத்தா புது சட்டை எனக்கு தெரியலை விவரம் அடித்தேன்.
என்னன்னு அடிக்கிறவங்களை காட்ட தானே தெரியுது, அவங்க சொல்லி தானே நமக்கு தெரியுது.
ரெண்டு மூணு இடத்துல அப்படியே கருப்பாக ம கறி மாதிரியே போயிட்டு இருந்த சட்டை.
சரி உண்மை சொல்லுங்கள், இப்போ நீங்கள் முடி அரைச்சதுலேருந்து எத்தனை முடி எத்தனை வாட்டி அடிச்சிருக்கீங்க டை?
எல்லாமே நான் ஒரு வாட்டி தான் அடித்தேன். இன்னும் ஒரு வாட்டி அதுக்கு முன்னே மஞ்சளா கல்யாணத்துக்கு அடிச்சு விட்டுச்சுவோ பிள்ளைவா அடித்தேன்.
இல்லை ஏற்கனவே ரெண்டு வருஷம் முன்னாடி அடிச்சிங்களா ஒரு டைம்? அதுதான் கேட்குறேன், மொத்தம் எத்தனை வாட்டி கேட்குறேன்?
அதுல இதோட மூணு வாட்டி.
தம்பி நான் சொல்கிறேன் தம்பி உண்மையா. முன்னாடி நான் வெளிநாட்டிலேருந்து வந்தபோது சந்திரா பொண்ணு கட்டி கொடுக்குற போது அடித்தது, பெரிய தங்கச்சி கட்டி கொடுக்குற போது.
ம்
அதுலேருந்து அன்னைக்கு வேறு அந்த மாடு முட்டி கண்ணில் ரத்தம் வந்து ஆப்ரேஷன் பண்ணாமல் அதுலேருந்து அடிக்கலை. இப்போ இடையில இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இப்போ அடிச்சிருக்காங்க.
ம் அடுத்து
அதுக்கு
பொண்ணு பார்க்க
அடுத்து
பிறகு
போயிட்டு
சரிங்கண்ணே, ஒரு டைம் அடிச்சிட்டோம்னா இது எத்தனை வருஷத்துக்கு வரும் அது?
ஆ
வருஷத்துக்கு கிடையாது, மாசத்துக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அடிக்கணுமா.
ஆ ஐயய்யா, அப்போனா எங்கண்ணா நூறுரூவாய்க்கு எங்கே
ஆமாம்மா,
என்ன என்ன
போகிறது?
அதுதான் நான் இப்போ காலையில கேட்டுட்டேனே.
மாதம் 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 நூறுரூவாய்க்கு அடிக்கணுமோ பயில் வைக்கிறது.
ஏ சரிதா என்ன சரிதா நீங்களாம் வாங்கி அடிக்க ஏக்கா இது மாதிரி விட்டுட்டேன்னா முடி சேப்பா போயிரும்க்கா. ஐயா வருமானமும் இல்லையா, என்ன பண்ணுறதுன்னு இது மாதிரி போய் பண்ணுறியன்னா முடி சேப்பா போயிரும் அப்படின்னு சொல்லி விட்டுவா.
ம்
எனக்கு அது வேற மனசு சங்கட்டமா இருக்கு.
மாதம் இதுக்கு ரெண்டு டைம் அடிச்சா அறுபது ரூபா போயிரும்ல?
மூணு ஏன் மூணு வாட்டி அடிக்கணும் இருக்கு தம்பி.
ஐயய்யா.
அது வேற பெரிய கஷ்டமா இருக்கு. ஏன்டாப்பா அடிச்சோம்னு இருக்கு.
சரி
சரி மீன் நாரி வேணும்.
சரி சரி.
மீன் ஆறி போயிரும். வாங்க, மறக்காம தலைமுடி நான் வெள்ளையா போயிடுச்சுன்னா டை அடிச்சுக்காங்க, சூப்பரா இருக்கலாம்.
ஏனே உடம்பு கெடுதலை நீ அது.
ஆ ஆ
உடம்புக்கு இருக்கிறத ஆசைப்பட்டு தானே எல்லாரும் அப்படியே அடிச்சுக்கிறாங்களே, நம்மளும் ஒரு நாளைக்கு அடிச்சுக்கோமேன்னு தான் அடிச்சுக்கிட்டோம்.
ஆனால் இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஐம்பது வயசு மாதிரி இருந்துச்சு, இப்போ இருபது இருபது வயசு மாதிரி இருக்குது.
இப்போ ஆ அப்படிதான்.
ஆ
ம்
ம் அப்படிதான். பொண்ணு தான் பையன், பொண்ணு ரெண்டும் கட்டி கொடுத்து பையனை கல்யாணம் பண்ண போகிறப்ப இருபதுக்கே கம்மியாக தான் தெரியுது.
தங்கம் இல்லை இருந்தாலும் யாரும் என்னை பார்த்துட்டு பேரப்பிள்ளை தூக்கிட்டாவன்னு நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க.
ஆ தாங்க மேடம்.
ஆ நினைக்க மாட்டாங்க. இப்போ சின்ன பொண்ணு தான் கட்டி கொடுக்க மாப்பிள்ளை கூட பார்க்கலாம் நம்ம.
ஏக்கா எல்லாரும் சொல்லி வாங்க போங்க.
சரிதான் சரிதான். வாங்க மீனை போய் ஆஞ்சி சுத்தப்படுத்திடுவோம் வாங்க.
சரி வாங்க. வாங்க.